அனைவருக்கும் அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவை மிகுந்ததும் 20,000 இலக்கண பாக்களுடன் தமிழ் கவிதை இலக்கியங்களுள் மிக பெரும் இலக்கியமாக அமைந்துள்ளதுமான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். உனது மனப்பயிற்சிகளால் நீ மேற்கொள்ளும் கடமை வெற்றி பெறும் என சுமித்திரை தாய் இலக்குவனிடம் கூறுதல். பாடல் எண் 532. குற்றமெல்லாம் ஓடிவிடும் கொள்கடமை காதலினால், வெற்றியெல்லாம் நாடிவிடும் வீரமதன் பாதையினால், சுற்றமெல்லாம் கூடிவிடும் சூரியர் நீர் ஆதலினால், பெற்றவள் யான் பாடிடுவேன் பிள்ளை உந்தன் கீதம் என்றாள். இதுவே அந்த 532வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். குற்றமெல்லாம் ஓடிவிடும் கொள்கடமை காதலினால் என்ற முதல் வரிக்கான விளக்கம், தான் தொடர்ந்து செய்து வரும் தன் தமையன் ராமனை பாதுகாக்கும் கடமையின் மீது கொண்டிருக்கும் காதலினால் மனம், சினம் ஆகியவற்றை கட்டுப்படுத்தும் பயிற்சிகளை இலக்குவன் ஒழுங்காக செய்து வந்தால் குற்றம் என்னும் தீங்குகள் துன்பங்கள் யாவுமே அவனை விட்டு விலகி ஓடியே போய்விடும். வெற்றியெல்லாம் நாடிவிடும் வீரமதன் பாதையினால். அவ்வாறு தீமை என்னும் அத்துன்பங்கள் யாவும் விலகி ஓடுவதால் இன்பங்கள் யாவும் பெருகுவதோடு வீரமும் பெருகி அவனது பெருகும் வீரத்தின் வாயிலாய் அனைத்து வெற்றிகளும் இலக்குவனாகிய அவனை நோக்கி விரும்பி வந்து அடையும். அவ்வாறு அவனது வீரம் வெற்றியை விளைவிக்கும் பாதையாக மாறி பெரும் சிறப்பினை அடையும். அவ்வாறு பெருகும் வெற்றியினை அடையும் இலக்குவன் கொண்ட வீரத்தின் காரணமாக அவன் மேற்கொள்ளும் கடமையும் இனிதே நிறைவேறி வனவாச தவ வாழ்க்கையை அவர்கள் நல்ல முறையில் வெற்றிகரமாக நிறைவு செய்து அயோத்திக்கு திரும்புவர். சுற்றமெல்லாம் கூடிவிடும் சூரியர் நீர் ஆதலினால். அவ்வாறு வெற்றி திருமைந்தராய் அவர்கள் அயோத்தியை அடையும் நேரத்தில் உறவினர் யாவருமே ராமனுடன் இலக்குவனாகி அவனையும் காண கூட்டம் கூட்டமாய் தாம் கொண்ட அளவில்லா இன்பப் பெருக்கத்தால் கூடிவிடுவார்கள். வெற்றியுடன் அயோத்திக்கு திரும்பும் ராம லக்குவராகிய அவர்கள் இருவரும் வெற்றி கதிரவர்களாய் வெற்றி சூரியராய் அங்கே உறவினர் மத்தியில் ஒளி வீசும் தன்மையுடன் பொலிவுடன் காட்சியளிப்பர். அது அயோத்தியின் உறவினர் யாவருக்குமே கண்கொள்ளாக காட்சியாக இருக்கும்.
பெற்றவள் யான் பாடிடுவேன் பிள்ளை உந்தன் கீதம் என்றாள். அந்த இன்பமயமான காட்சியை கண்டு, என் மகனே, உன்னை பெற்ற தாயாகிய யான் எனது மகனாகிய இலக்குவன் என்னும் உனது பெயரை சொல்லியே உனது பொறுப்புமிக்க பணிக்கு கிடைத்த வெற்றியை புகழ்ந்து உன்னை பாடியே உன் புகழை பாடியே யான் கொண்ட இன்பத்தை வெளிப்படுத்தி மகிழ்வேன் என்று இலக்குவனின் பொறுப்புமிக்க கடமையின் முக்கியத்துவத்தினை அவனுக்கு உணர்த்தினாள். இதுவே அந்த 532வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 533வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.